பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்திற்கு திடீரென வருகை தந்தார். பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையேயான கருத்து மோதலால் தொண்டர்களிடையே குழப்பமான சூழல் நிலவி வருகிறது. இதனிடையே கும்பகோணம் மயிலாடுதுறை மாவட்ட ஒருங்கிணைந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு ராமதாஸ் சென்ற நிலையில் சென்னையிலிருந்து புதுச்சேரி வழியாக ஓமந்தூர் பகுதிக்கு சென்ற அன்புமணி ராமதாஸ் அங்கு பாமக நிர்வாகி இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் தைலாபுரம் தோட்டத்திற்கு வருகை தந்தார். அவரது தாயார் சரஸ்வதியை சந்தித்து சுமார் நாற்பது நிமிடங்கள் பேசிவிட்டு பின்னர் மீண்டும் ஓமந்தூராருக்கு புறப்பட்டு சென்றார்.
ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற செயற்குழு செல்லாது என டெல்லியில் உள்ள தலைமை தேர்தல் ஆணையத்தை அன்புமணி தரப்பு நாடவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை அங்கீகரிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்திற்கு மின்னஞ்சல் வாயிலாக சமர்ப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டம் செல்லாது, அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை அங்கீகரிக்க கூடாது என மின்னஞ்சல் மூலமாக அன்புமணி தரப்பும் முறையிட்டுள்ளன. இந்த நிலையில் அன்புமணி தரப்பில் நேரடியாக டெல்லி சென்று தலைமை தேர்தல் ஆணையத்தில் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற நிர்வாகக் குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை அங்கீகரிக்க கூடாது என சமூக நீதி பேரவையின் அணி மனு அளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் ஆத்மான் செவ்வாய்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.